காலை தியானம் ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறார். Haggai ஒன்று ஏழு. கிமு ஐநூத்தி இருபதில் Haggai இந்த செய்தியை கொடுக்கிறார். நான்கு மாதங்கள் மாத்திரமே செய்தியை கொடுத்தார். விடுவிக்கப்பட்டவனுக்கும் விடுதலையானவர்களுக்கும் தான் கொடுத்த செய்தி. சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட செய்தி இன்று நமக்கு பொருந்தும். தேவனை நன்கு அறிந்தவர்களுக்கு கொடுத்த செய்தி. அந்நாளில் தேவனை பற்றி அறிவு இருந்தது, ஆனால் தேவனுடைய சஞ்சரிக்கும் உறவு இல்லை. ஆகவே Haggai அவர்களின் வழியை சிந்திக்க சொல்கிறார். நாம் வாழும் வாழ்க்கையை வாழும் விதத்தை நோக்கி பார்க்க சொல்கிறார். வாழ்வு பயன்படும் வாழ்வாய் உள்ளதா? பக்தி வாழ்வு செத்து போனதா என்று சோதித்து அறிய வேண்டும். ஒரு வியாபாரி வர்த்தக காரியங்களை சோதிக்கிறான். கப்பல் ஓட்டும் மாலுமி தன் போகிற வழியை சோதிக்கிறான். ஒரு கிறிஸ்தவன் தன் வாழ்வை தன் நடக்கிற பாதையை பார்த்து நடக்க அறிவுறுத்தப்படுகிறான். போகிற வழி அறிய வேண்டும். Haggai காலத்தில் ஜனங்கள் தேவ வேலையை மறந்தவர்களும் எதை தேட வேண்டுமோ அதை தேடவில்லை. அவர்கள் முக்கிய தேடல் குடும்பம், சொத்து, நிலம், விளைச்சல், சேமிப்பு என்பது மாத்திரமே கீழ்ப்படிய தாமதிந்தார்கள். சுயநலம் ஆட்கொள்ளப்பட்டு எழுபது வருஷத்திற்கு பிறகு சொந்த தேசம் வந்த ஜனங்கள் தங்கள் நோக்கத்தை மறந்தார்கள். இடிக்கப்பட்ட தேவாலயத்தில் கட்டுமான பணி முடங்கி கிடக்கிறது. ஆனால் ஜனங்களோ இதுதான் சரியான நேரம் என்பதை அறிய விரும்பவில்லை. ஆவிக்குரிய மந்தம் ஆலயம் கட்ட காலம் இது இல்லை என்று நினைத்தார்கள். ஆனால் தங்களுக்கென்று மச்சு வீடு கட்டினார்கள். தேவ வேலை சாக்கு போக்கு. ஆனால் அவர்கள் வாழ்ந்த வாழ்வோ திருப்தி இல்லை. சம்பதித்தும் பொத்தலான பையில் போட்டார்கள். அவை நம்பிக்கைக்கு ஊரியவனார்கள் ஊரியனானார்கள். ஆன்மீக வாழ்வு விழுந்து நொறுங்கி பாழானது. ஒரு முதியவர் இல்லத்தை சுற்றி வெள்ள அபாயம் இருந்ததினால் இரண்டு வாலிபர்கள் அவரை வெள்ள அபாயத்திலிருந்து காப்பாற்ற முயன்றனர். ஆனால் முதியவரும் எதற்கு அஞ்சாமல் என் தேவன் மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார், அவர் என்னை காப்பாற்றுவார் என்று பலமாய் நம்பிக்கையில் சொன்னார். சில மணி நேரத்தில் நீர் முழுகி மரித்தார். இந்த கற்பனை கதை முடிவில் முதியோர் பரலோகத்தில் இருந்தார். ஏன் ஆண்டவரே என்னை நீர் விடுவிக்க வரவில்லை என்றார். அதற்கு தேவன், நான் இரு இளைஞர்களை அனுப்பினேன், படகை அனுப்பினேன், இதைவிட வேறு எந்த உதவி என்னிடம் நீ எதிர்பார்த்தாய் என்றாய். தேவனே, உம்முடைய செய்தியை தெளிவாக புரிந்து வழியை சிந்தித்து பார்க்க உதவும் என்றும் நம் தேவனோடு ஜெபிப்போம். இடைவிடாமல் தேவனோடு ஜெபிப்போம். தேவன் நம்மை காப்புகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய சிந்தைகள் வேறு, அவருடைய சிந்தையே வேற அப்பா. உம்முடைய சிந்தத்தின்படி அப்பா, உன் சிந்தை என்ன இருக்கிறது அதன்படி எங்களை வழி நடத்தும் அப்பா.
உம்மிடத்தில் கேட்கிறோம் அப்பா, நாங்கள் எப்படி கேட்க வேண்டும் என்று அப்படி ஞானத்தை தந்து உம்முடைய பாதையில வளரும்படி எங்களை கிருபை செய்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.